இன்று நாம் ஒரு அழகான கதையை கேட்போமா? பச்சை மரங்களால் சூழப்பட்ட, பறவைகளின் பாடலால் உயிர் கொண்டிருந்த ஒரு பெரிய காடு, சீவு காடு. அங்கே லியோ என்று அழைக்கப்படும் ஒரு சின்ன துணிச்சலான சிங்கம், மின்மின் என்ற புத்திசாலியான மான், டக்கு என்ற குறும்பு குரங்கு, பூபு என்று எப்போதும் அழைக்கப்படும் முயல், கயா என்ற அறிவு நிறைந்த ஆந்தை. இப்படியாக விலங்குகள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தன. அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய ஆற்றின் கரையில் விளையாடி மகிழ்வார்கள். ஒரு நாள் சீவு காடு அசாதாரணமாக அமைதியாக இருந்தது. பறவைகள் பாடவில்லை. ஆறு மெதுவாக ஓடியது. மரங்கள் காற்றில் அசையவே அசையவில்லை. லியோ மிகவும் கவலைப்பட்டான். ஏன் எல்லாரும் அமைதியாக இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தான். அதற்குள் கயா ஆந்தை பறந்து வந்து அவசரமாக பேசியது. காட்டின் மந்திரக்கல், வாழ்வின் ஒளிக்கல் திருடப்பட்டுள்ளது என்று பதட்டத்துடன் கூறியது. அதை கேட்டதும் முழு காடும் அதிர்ச்சியடைந்தது. அந்த கல் இல்லையென்றால் நமக்கு தண்ணீர் குறையும், மரங்கள் வாடிவிடும், காடு உயிரை இழக்கும் என்று கயா ஆந்தை கூறியது. அதை கேட்டு விலங்குகள் மிகவும் பயந்தன. ஆனால் லியோ கையை உயர்த்தி சொன்னான். நாம் அதை தேடி கண்டுபிடிப்போம், யாரும் பயப்பட வேண்டாம் என்று கூறி மற்ற நண்பர்களுக்கு தைரியம் கொடுத்தது. அதன்பின் நான்கு நண்பர்களும் லியோவுடன் சேர்ந்து மந்திரக் கல்லை தேட ஒரு பெரிய பயணத்தை தொடங்க முடிவு செய்தனர். அதற்கான சோதனையின் முதல் படியில் அவர்கள் ஒரு அடர்ந்த காட்டுப் பகுதியை கடக்க வேண்டியிருந்தது. அங்கு சூரிய ஒளி கூட புகாது. பலர் அங்கு சென்று திரும்பி வரவில்லை என்று கதைகள் இருந்தன. லியோ தைரியமாக, உங்களுடன் நான் இருக்கிறேன், எல்லாம் சரியாகும் என்று கூறியது.
லியோ தை.
அவர்கள் காட்டுக்குள் நுழைந்தபோது நிழல்கள் அசைந்து கொண்டே இருந்தன. ஆனால் அது நிழல் இல்லை, சிறிய காற்றுபல்லியின் அசைவுகள். நீங்கள் யார்? எதற்காக வருகிறீர்கள்? என்று ஒரு சத்தம் கேட்டது. உடனே மின்மின் மான் முன்னே வந்தது. எங்கள் காடு ஆபத்தில் உள்ளது. மந்திரக் கல்லை கண்டுபிடிக்க உதவி வேண்டும் என்றது. அது லியோவின் துணிச்சலையும் நல்ல உள்ளத்தையும் பார்த்து காற்று பல்லி பாதையை திறந்தது.
அடுத்து அவர்கள் சென்றது கண்ணாடி ஏரி. அங்கு தண்ணீர் முழுக்க கண்ணாடி போல பிரகாசிக்கும். அந்த ஏரியின் நடுவில்தான் அடுத்த க்ளூ இருக்கிறது. ஆனால் ஒரு பிரச்சனை. தேனானா என்ற பெரிய பேச்சுப்பறவை அந்த ஏரியை காவல் பார்த்தாள். இவர்கள் வருவதை அறிந்த அந்த பேச்சுப்பறவை, இந்த ஏரி வழியாக யாரும் செல்ல முடியாது. உங்கள் பயம் உங்களையே முடக்கிவிடும் என்று கூறியது. பூபு முயல் அங்கேயே உறைந்து நின்றது. டக்குகுரங்கு மரத்திலேறி மறைந்துவிட்டான். அப்போது லியோ மெதுவாக பூபூவை அணைத்துக் கொண்டு, நாம் பயத்தை வென்றால் மட்டுமே முன்னே செல்ல முடியும் என்றது. மின்மின்மான் தன் சத்தத்தை மெதுவாக அமைதியாக மாற்றி பேசினாள். தேனானா, பயம் அனைவருக்கும் இருக்கும். ஆனால் பயத்தை எதிர்கொள்வதற்கும் துணிவு தேவை. அந்த துணிவை இன்று நீ எங்களுக்கு கற்றுத்தரலாம். தேனானா சிரித்தாள். நீங்கள் உண்மையாக நல்லவர்கள் என்று தெரிகிறது. செல்லுங்கள் என்று வழிவிட்டது. ஏரியின் மேல் சிறிய ஒளி தோன்றியது. அவர்கள் அடுத்த பாதைக்கான வழியை கண்டார்கள். கடைசியாக ஒரு இருண்ட மலையை அடைந்தனர். மலை உச்சியில்தான் மந்திரக் கல் மறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அங்கே வாழ்ந்தது கரும் நரி நாக்ரோ. அவன் காட்டு விலங்குகளுக்கு பகைவர். மந்திரக் கல்லை திருடியது அவனே. லியோ துணிச்சலோடு அவனை எதிர்கொண்டான். நாக்ரோ கோபத்துடன் கத்தினான். இந்த காடு எனது. நான் மந்திரக் கல்லை கொண்டு எனது சக்தியை அதிகப்படுத்தப் போகிறேன். லியோ சொன்னான். காடு யாருடையதுமில்லை. அது எல்லோருடைய வீடு. போராட்டம் தொடங்கியது. டக்குகுரங்கு வேகமாக மரத்திலிருந்து மரத்திற்கு பாய்ந்து நாக்ரோவின் கவனத்தை திசை திருப்பினான். மின்மின்மான் லியோவை பாதுகாப்பது போல நின்றாள். பூபு முயல் எப்போதும் பயப்படும் அவன் ஒரு முறை மட்டும் துணிந்தான். அவன் நாக்ரோவின் வாலை பிடித்து தடுக்க முயன்றான். அந்த நொடியில் லியோ குதித்து மந்திரக் கல்லை பிடித்து கொண்டான். மலை முழுவதும் ஒளி பரவியது. நாக்ரோவின் இருள் சக்தி கரைந்தது. லியோ கல்லை உயர்த்தி கொண்டதும் காடு முழுவதும் பிரகாசமான ஒளி பாய்ந்தது. ஆறு மீண்டும் ஓடியது. மரங்கள் மீண்டும் பச்சையாய் எழுந்தன. பறவைகள் பாடின. காடு உயிர் பெற்று சிரித்தது. கயா ஆந்தை சொன்னாள், நீங்கள் சீவு காட்டின் ரகசிய காவலர்கள். எப்போதும் காட்டை பாதுகாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அனைத்து விலங்குகளும் சந்தோஷமாக கூச்சலிட்டன. நீதிக்கதை. உண்மையான வலிமை என்பது துணிவு, நட்பு, நல்ல மனம்.